வச்சுருக்கோம். ஜஸ்ட் ஒரு மாடல் தான் உங்களுக்கு பண்ணுறேன். இங்கே வந்து நான் ஒரு வாட்டர் அப்ளை பண்ண போகிறேன், ப்ளஸ் ஏர் கொடுக்க போகிறேன். லான்ச் பண்ணும்போது நான் இங்கே பம்ப் பண்ணுவோம். லான்ச் பண்ணும்போது எல்லாம் மேலே பார்க்கணும், சரியா? இங்கே காற்றடிச்சு தான் பண்ண பார்க்கக்கூடாது. கிளியராக சொன்னது? ஏன்னா ராக்கெட் மேலே போயிட்டு போய் எங்கடான்னு தேடக்கூடாது. புரியுதா சொன்னது? பண்ணலாமா? ரெடியா? ஓகே. எவ்வளோ தூரம் போவோம்? எவ்வளோ தூரம் போவோம்? இல்லை, நம்ம ஹைட் வேணாம், டிஸ்டன்ஸ் போகலாம். இங்கே தான் கிரவுண்ட் இருக்குல்ல, எவ்வளோ தூரம் போகலாம் அனுப்பலாம். அது கோல் போஸ்ட் ட்ரை பண்ணுறோம், சரியா?
கோல் போடுறோம்.
நீங்கள் ரெடி சொன்ன பிறகு தான் நான் லான்ச் பண்ணுவேன். ரெடியா?
Ready ready, count down, count down 10.
விட்டுலாமா? இருங்க இருங்க இருங்க, நான் சொல்கிறேன் சார், நான் சொல்கிறேன்.
என்ன பம்ப் பண்ணும்.
கம்பெனி தான். எஸ் சார். ரொம்ப லாங்காக போயிட்டு அடிக்குது. நல்லா கீழே இருக்கு, அப்போ தான் யார் அங்கே அடிங்க. அதுதான் சார் சொல்கிறேன். பண்ணுங்க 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 பண்ணலாம் சார். இன்னும் ஒரு 10 வாட்டி அடிங்க சார். நல்லா ப்ரெஷர் மெயின்டைன் ஆகும். எல்லாம் இங்கே பார்க்கக்கூடாது. ரெடியா? Count down 1. S. மேல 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 பாரு, மேல பாரு, மேல பாரு. Happy?
கோல் போடல.
Very good. Thank you, thank you, thank you all.
Count down எப்படி ஸ்டார்ட் பண்ணாங்க?